மக்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் செப்டி டேங்க் எடுக்கிறாங்க, ஆள் இருக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. ஸோ சும்மா நாங்கள் ஹெல்ப் பண்ண வந்துடுறோம். மிஷின் ஆப்ரேட்டர் இவங்க தான். ரெண்டு பேர் பிடிக்கலாம் பார்த்தி ஆள். அதான் பஸ்க்கு பஸ்க்குங்கிறானுங்க பாரு ஆள் ரெண்டு பேர்.
மிஷினுக்கு ஏற்ற ஆப்ரேட்டர்.
மிஷினுக்கு ஏற்ற வேலை பாரு. போட்டா போடுறா, அதை விடாதடா, ரேணு ரேணுடா, விடாத விடாத, அதை போட கடை கடான்னு பாருங்க. அவன் என்னென்னவோ பண்ணுறான். என்ன ஆச்சுன்னா முரம் போகிறது, அது வந்து நோண்ட முடியல, அதனால் நோண்டு இருக்கிறான். பாருங்க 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 பாருங்க, நெக்ஸ்ட் பார்க்கலாம். உட்காதடா, முக்கு பாரு, லாடு ஃபுல்லாக உள்ள விடாத, மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு, விடாத போடு. யாருக்குன்னா வந்து பள்ளங்கள் எடுக்கணும்னா இது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இருக்கானுங்க பார்க்கறதுக்கு. ஆனால் ஆள் பார்க்க கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருப்பானுங்க, பயப்படாதீங்க, சின்ன பசங்க தான். இதை பற்றி கவலைப்பட நம்ம பார்க்கலாம். நிறைய பார்த்துட்டு ஒன்றா நம்பர் திட்டு லூசு பூதின்னு சொல்லிட்டு அதுதான் ஒன்றா நம்பர். இது வீடியோ கேமராமேன் நான் தான் சுதர்சன். இந்த வராங்க பாருங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்கிற நேரத்தை கரெக்டாக பாத்ரூம் போயிட்டு வரேன் எங்கே போயிட்டு சொல்லிட்டு ஆளுக்கு தகுந்த மாதிரி ஏமாத்திரி ஏமாத்திரி போயின்னுக்குறான். நம்ம என்ன சொல்கிறது, இது மாதிரி காண்றான், வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறான். டைம் ஆச்சுன்னா கரெக்டாக அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு போடுவானுங்க இவனுங்க. ஒரு பொண்ணு உனக்கு எங்கள் வீட்டு அந்த பொண்ணு பார்த்து போகிறானுங்க இவனுங்களாம். நான் தான் நம்ம சொல்கிறது. ஆப்ரேட்டர் போட்டு போட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறது போயிருக்காரு இவர். ஆப்ரேட்டர் ஆல்ரெடியே 4 லிஃப்ட் ஆப்ரேட்டர் இவர்.
நெக்ஸ்ட் ஆப்ரேட்டர்.
பாருங்க மூஞ்சி எப்படிக்குது. ஒன்றா நம்பர் பொம்பளை சோக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 பொண்ணுங்கிட்ட வந்து சோகோஸ் வச்சுன்னு இருப்பான்.
ஃபோன்ல மொத்த கான்டாக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளை கான்டாக்ட் மட்டும் தான்.
ஆமாம், இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸு கான்டாக்டே இருக்காது இவர்கிட்ட. இவர் அந்த மாதிரி தான். இவன் சொல்கிறான், இப்படி சொல்லி சொல்லி தான் ஒன்றுமே இல்லாத போகுது அப்படி சொல்லுங்கிறான். பார்க்கலாம் இருங்க, என்ன பண்ணுறது.
சூரியன் வந்து கிழக்கு வந்து மேற்கு மறையுது, சரிங்களா? அதான் நார்மல். ஆனால் இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேற்கு வந்து கிழக்கு மறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அல்லது மாற்றி வருது இல்லை, அது மாதிரி இவனுங்களை மாற்றவே முடியாது. சொல்கிறதா செய்வானுங்க இவனுங்க.
வேண்டியது எல்லா நரம்பு வலிக்குது, அது மீறி இந்த வேலை செஞ்சுக்கிறோம்.
இல்லைங்க.
ஆப்போசிட் வந்து ஏறி வா, கரை விட்டு மேலே இங்கே வந்து. டேய் வாடா, பக்கத்துல வாடா. எப்ப நீ வாரி கொட்டுற பாத்து தூக்கி வைடா.